வணக்கம். இன்று ஒரு பொன் நாள். ayodhi மாநகரில் ராமர் பிரதிஷ்டையாகப் போகிறார். நமக்கெல்லாம் சந்தோஷம்தானே? ராமராஜ்யம் தொடங்கப் போகிறது. நமக்கு வேறென்ன கவலை? இன்று ராமாயணத்தை மிக எளிதாக ஒன்பது வரிகளில் சொல்லுவதற்கு நான் உங்களுக்காக சொல்லி காண்பிக்கிறேன். காஞ்சி பெரியவரால் அருளி செய்யப்பட்ட மிகவும் எளிய அற்புதமான கிடைத்தற்கரிய பொக்கிஷமான வெறும் ஒன்பது வரிகளை மட்டுமே கொண்ட முப்பது வினாடிகளில் சொல்லி முடித்து அனைத்து பலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய அந்த ராமாயணம் உங்களுக்காக, உலக நன்மைக்காக. ஸ்ரீராமம் ரகுகுலதிலகம் சிவதனு சாக்ரிகத சீதாஹஸ்தகரம் அங்குல்யாபரணசோபிதம் சூடாமணிதர்சனகரம் ஆஞ்சநேயமாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானரசைன்யசேவிதம் சர்வமங்களகார்யானுகூலம் சததம் ஸ்ரீராமச்சந்திரபாலய மாம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய ஜெய் ராம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஜெய் ராம் ஜெய் ராம் ஜெய ஜெய் ராம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.